Vidyasree Subramaniam, thought for the day. Doctor Velmani அப்படிங்கிறவர் ஒரு இதில் சொன்னார், அதை கேட்டுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து மேலே போகணும், எல்லாருமே நம்ம அதுதான் நினைக்கிறோம். ஓகே, படிப்படியாக மேலே போகணும், மேலே உயரத்தை அடையணும்னு நினைக்கிறோம். ஆனால் மேலே எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழேருந்து தான் நம்ம ஆரம்பிக்க முடியும். நம்ம நிறைய பேர் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, கீழேருந்து பா போ போக வேண்டாம், நேராக மேலே போயிடலாம், நேராக ஃபஸ்ட்டே அங்கே தான் லேண்டிங் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது வந்து நடக்காது. கண்டிப்பாக படிப்படியாக தான் போய் ஆகணும். கீழே உட்காரதவன் மேலே எந்திரிக்கவே முடியாது அப்படிங்கிறாரு. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொன்று என்ன சொன்னாருன்னா, ஏழைகள் தான் பணக்காரவங்களாகவாங்க, ஆனால் பணக்காரவங்க தான் ஏழைகளாக முடியும். இப்போ நான் வந்து ஏழையாகவே இருக்கேன் அப்படின்னா நான் ஏழை தான், எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் எப்போ ஏழைன்னு என்னை கூப்பிடுவாங்க, நான் பணக்காரனாக இருந்து ஒன்றும் இல்லாதப்போ தான் நான் வந்து ஏழையாக முடியும். நான் எப்போ என்னை வந்து பணக்காரனா, நான் எப்போ வந்து நான் பணம் ரொம்ப ஏழையாக இருந்து நான் முன்னேறினா அவனை தான் பணக்காரனாக கூப்பிட முடியும், கூப்பிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு சுழற்சி. ஏழையாக இருக்கும் பணக்காரன், பணக்காரவங்க ஏழையாக இருவான். இதுதான் வந்து ஒரு சுழற்சி. அந்த சுழற்சியில் நீங்கள் இருக்கணும், இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நீங்கள் வந்து உங்களோட கனவை எப்படி நீங்கள் சேஸ் பண்ணணும், நீங்கள் எப்படி துரத்தணும் அப்படின்னா, படிப்படியாக முன்னேறி அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட கனவு லட்சியம் நல்லாயிருக்கும். நீங்கள் பணக்காரவே பிறந்து பணக்காரவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு சறுக்கல் வந்து நீங்கள் ஏழையாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நீங்கள் ஏழையாகவே இருந்து நீங்கள் வந்து ஏழையான இப்படியே இருக்க முடியாது. நீங்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் படிப்படியாக முன்னேறினா நீங்கள் அந்த இடத்த அடையலாம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் குழப்பமாக இருக்குன்னு நினைக்கிறேன், குழப்பம் வேண்டாம். ஏழையாக இருக்கவங்க தான் பணக்காரராக முடியும், பணக்காரராக இருக்கவங்க தான் ஏழையாக முடியும். ஸோ இது ஒரு சுழற்சி. அந்த சுழற்சியில் நீங்கள் சிக்காமல் உங்களை பார்த்துக்கோங்க. படிப்படியாக முன்னேறணும். படிப்படியாக முன்னேறது தான் வந்து வெற்றியே கிடைக்கும். ஓகேயா?